ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து இறால் போட்டு மரவள்ளி கிழங்கு பால் கறி எப்படி தயாரிக்கிறேன்னு சொல்லி தான். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தேங்காய் பால் நல்லா கட்டிப்பால் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி மிளகாய் அந்த மாதிரி கீறி எடுத்துக்கிறேன். இறால், கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு. இப்போ வந்து நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு பால் கறியை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். மரவள்ளி கிழங்கு பால் கறியை தயாரிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சட்டி ஒன்று எடுத்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச மரவள்ளி கிழங்கு போட்டுக்கொள்வோம். மரவள்ளி கிழங்கோட சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தில் பாதியை போட்டுக்கொள்வோம். பாதியை நாங்கள் வேறையாக வச்சுக்கொள்வோம் தாளித்து எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். நாம் வந்து மரவள்ளி கிழங்கு முதல்ல போட்டு அவிக்க போகிறோம் உப்பு என்னன்னு சொன்னால் அதுதான் மரவள்ளி கிழங்கெல்லாம் உப்பு டேஸ்ட் வந்து நல்லா ஊறி வரும். உப்போடு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு, அதாவது வந்து மரவள்ளி கிழங்கு அவியறதுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு மரவள்ளி கிழங்கு நல்லா அவிச்சு எடுத்துக்கொள்வோம். மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. மரவள்ளி கிழங்கு அவிஞ்சு வரட்டும். குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷமாகும் இந்த மரவள்ளி கிழங்கு அவிஞ்சு வர்றதுக்கு. மரவள்ளி கிழங்கு அவிஞ்சு வர டைமில் வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்கு பால் கறிக்கு தேவையான தாளிப்பை வந்து தாளித்து எடுத்துக்கொள்வோம். அதுக்கு நாங்கள் ரெடி பண்ணி வச்ச எண்ணெயை சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் வந்து சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கடுகு பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து கடுகு வெடித்து வரட்டும். இப்போ கடுகு வெடித்து வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் கருவேப்பிலை செத்த மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். நான் வந்து ரெண்டு செத்த மிளகாய் சேர்த்துக்கிறேன் முழுசாக. இப்போ கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து தாளித்து கொள்வோம். வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறத்துக்கு வர மாதிரி தாளித்து எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மரவள்ளி கிழங்கு பால் கறிக்கு தேவையான வெங்காயத்தை வந்து நாங்கள் நல்லா தாளித்து எடுத்துட்டோம். இப்போ இதை நாங்கள் ஒரு பக்கத்தில் வச்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இப்போ அந்த மரவள்ளி கிழங்கு வந்து நாங்கள் ஒரு கரண்டியால் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுவோம். மசிச்சு விட்டு இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்ச இறாலை சேர்த்துக்கொள்வோம். இறாலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க மரவள்ளி கிழங்கோட. இப்போ ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். இறால் அவிஞ்சு வரட்டும். இறால் வந்து நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பாலை விட்டுக்கொள்வோம்.
தேங்காய் பாலை விட்டு இப்போ தேங்காய் பால் ரெண்டு கொதி ரெண்டு கொதிச்சு வரட்டும். மூடி வைக்காமல் கொதிக்க விட்டுக்கொள்வோம். தேங்காய் பால் வந்து ரெண்டு கொதி கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் வேறையாக தாளிச்சு எடுத்து வச்ச வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து இதை வந்து நல்லா மரவள்ளி கறியோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இறால் போட்டு நாங்கள் தயாரித்த மரவள்ளி கிழங்கு பால் கறி வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு கறி ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.